இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வசனம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும். கர்த்தாவே எங்களை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த ஆண்டவருடைய வார்த்தை அல்லது கர்த்தருடைய வேதம் அது நமக்கு வாழ்வு தரும் வார்த்தை, ஜீவ வார்த்தை என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் பரிசுத்த யோவான் ஆறு அறுபத்தி எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சீமோன் பேதுரு, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. எங்களுக்கு வாழ்வு தரும், எங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தும் வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நித்திய வாழ்வுக்கு நேராய் நடத்துகின்ற ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை நல்ல ஔஷதம் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். கர்த்தருடைய வேதம் தேனிலும் தெளிந்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் பிழைத்து பெருகி என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரமாய் வாழ்ந்து வந்த பொழுது ஆண்டவர் அவர்களை மன்னாவினாலே போஷித்தார், காடைகளினாலே போஷித்தார். அவர்கள் விரும்புவதற்கு மேலாக உணவை கொடுத்து அவர்களை ஆதரித்தார் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம்.
ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். இந்த நாற்பது வருஷமும் உன் மேல் இருந்த வஸ்திரம் பழமையாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் இன்னும் ஆழமாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, முதலாவது இந்த ஜீவ வார்த்தை அல்லது ஜீவ வசனங்கள் நமக்கு வாழ்வு தருகிறது. ஒருவேளை அப்பத்தினால் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வார்த்தையினாலே பிழைப்பை நமக்கு தருகிறது என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். ஒரு விசை ஒரு தேவாலயத்திலே பணி செய்து கொண்டிருந்த பொழுது மிகப்பெரிய பணக்காரராயிருந்த ஒரு மனிதன் படுத்த படுக்கையாய் காணப்பட்டார். அன்றைய தினத்திலே அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லும்படியாய் கடந்து சென்றிருந்தோம். அப்பொழுது அவருடைய குமாரன் வீட்டிலே இருந்தார். தகப்பனை எங்கே என்று கேட்ட மாத்திரத்திலே மெடிக்கல் செக்கப்புக்காக கடந்து சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த வாழ்த்து அட்டையை நீங்கள் தயவு செய்து உங்கள் தகப்பனாரிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே மதிய உணவை கொண்டு சென்று அந்த உணவை கொடுப்பதற்கு முன்பதாக ஒருவேளை இந்த வாழ்த்து அட்டையை அவருடைய கரத்திலே கொடுத்து இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் என்று வாழ்த்தின மாத்திரத்திலே அவர் அந்த அட்டையில் உள்ள வசனத்தை மெதுவாக வாசிக்க ஆரம்பித்தார். உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன் என்று எழுதப்பட்டிருந்ததை அவர் வாசித்த மாத்திரத்திலே அவருக்குள்ளே ஒரு வல்லமை இறங்கினது. அவருடைய வியாதி அவரை விட்டு நீங்கி போய்விட்டது. அவர் பிழைத்து பெருகினார் என்பதை ஊழியத்தின் பாதையிலே நாங்கள் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை பிழைப்பூட்டுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு புதுபலனை கொடுக்கிறது. மத்தேயு நான்கு நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஒன்று யோவான் ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், ஜீவ வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது மூன்றிலே நாம் வாசி பதிமூன்றிலே வாசிக்கின்ற பொழுது, இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே நம்மை பிழைப்பூட்டுகிறார். இரண்டாவதாக, இது ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தை என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வசனத்தை நாம் தேடி வாசிக்கிறோம். ஐந்து முதல் பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பேதுரு ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பார்க்கிறார். வானத்திலிருந்து ஒரு கூடை இறங்கி வருகிறது. அதிலே பலவிதமான ஜீவராசிகள், நாலு கால ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகளை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காட்சியை அவர் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, அல்லாமலும் பேதுருவே எழுந்துரு, அடித்து புசி என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தையும் அவர் கேட்டார். அதற்கு அவர் பதிலளித்த போது, ஐயோ, இவை எல்லாம் அசுத்தமானவைகள், நான் இதை தொடுவதில்லை என்று பதில் சொல்லுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் தரமும் அப்படியே காணப்பட்டது. மூன்றாம் தரமும் அப்படியே வானத்திற்கு திரும்ப எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் பேதுருவுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து பிரஜாதியாரின் மத்தியிலே, தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியிலே அழைத்து சொல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்படி அவர் கடந்து சென்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவரை சிலர் வந்து அழைத்து சொல்கிறார்கள், நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோட கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார். சகோதரராகிய இந்த ஆறு பேரும் என்னோட கூட வந்தார்கள். அந்த மனுஷனுடைய வீட்டுக்குள் பிரவேசித்தோம். அவனோ தன் வீட்டிலே ஒரு தேவதூதன் நிற்கிறதை கண்டதாகவும் யோப்பா பட்டணத்தில் இருக்கிற பேதுருவை அழைப்பி என்று சொன்னதாகவும் கூறுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பதினான்காம் வார்த்தையை வாசிக்கிறோம். நீயும் உன் வீட்டாரும் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான் என்று அந்த தூதன் தனக்கு சொன்னதாகவும் எங்களுக்கு அறிவித்தான். வேதம் சொல்லுகிறது, வார்த்தை ஒரு மனிதனை, ஒரு கூட்ட ஜனங்களை ரட்சிக்கின்ற வார்த்தை என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இது ரட்சிப்புக்கு ஏற்ற ஒரு வார்த்தை. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். வார்த்தை மாம்சமாகி என்று பதினான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாயிருந்தது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அது ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தை. அந்த வார்த்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் மனுக்குலத்தை ரட்சிக்கிறவர், மனுக்குலத்தை விடுவிக்கிறவர், பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்கிற ரட்சிப்புக்கு ஏதுவான ஒரு வார்த்தை என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுத்த லூக்கா இரண்டு பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்து என்னும் இரட்சகர் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தையை நாம் தினமும் வாசித்து கை கொள்ளுகின்ற பொழுது ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோம். மூன்றாவதாக, இந்த ஜீவ வசனம் அல்லது இந்த ஜீவ வார்த்தை வழிகாட்டும் வார்த்தை. உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேக விதமான வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் வழி எது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய கூட்டங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, இந்த ஜீவ வார்த்தை வழிகாட்டும் வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே உண்டாகிற சத்தத்தை கேட்பீர்கள்.
என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். மனிதன் வழி விலகுகின்ற பொழுது ஆண்டவர் அவர்களோடு கூட பேசுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை அவர்களோடு கூட பேசுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை வழிகாட்டுகிறது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த ஜீவ வார்த்தை அல்லது இந்த கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வழிகாட்டுகின்ற அனுபவத்தை உடையதாக இருப்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுப்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உபாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும் படிக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு என்றென்றைக்கும் கொடுக்கிற தேசத்திலே நீ நீடித்த நாளாய் இருக்கும் படிக்கும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ள கடவாய் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வழிகாட்டும் வார்த்தையை நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அதை நாம் கை கொள்ள வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த இந்த வார்த்தை அல்லது இந்த பிரமாண புஸ்தகம் உன் வாயினின்று பிரியாதிருப்பதாக, நீ நடக்கும் போதும் படுத்திருக்கும் போதும் உன் பிள்ளைகளோடு கூட அவைகளை பேசு என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பரிசுத்த வேதாகமம் நம்முடைய வாழ்க்கை வளமாயிருப்பதற்காக வழிகாட்டுகின்ற வார்த்தைகளை உடையது என்பதை வேத வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த ஜீவ வார்த்தையை நாம் நித்தமும் வாசிக்க வேண்டும், நித்தமும் அதை அபியாசப்படுத்த வேண்டும். எனவேதான் சங்கீதம் ஒன்று இரண்டிலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று மிக அழகாக சொல்லி இருக்கிறார்.
இந்த வேதம் நான் நன்றாய் சரியாய் பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட வாசிப்போமே என்றால் மனமகிழ்ச்சி, நல்ல ஔஷதம் என்பதாக நாம் பரிசுத்த வாக்கியங்களிலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே இந்த ஜீவ வார்த்தைகளை, வாழ்வளிக்கும் வார்த்தைகளை நித்தமும் விருப்பத்தோடு கூட தியானிப்போம், வாசிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு வழிகாட்ட போதுமானவராக இருக்கிறார். முதலாவதாக இது ஜீவ வார்த்தை, இரண்டாவதாக ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தை, மூன்றாவதாக வழிகாட்டும் வார்த்தை. இந்த பரிசுத்த வார்த்தைகள் நிறைந்த இந்த வேதத்தை நான் எவ்விதமாய் வாசித்துக் கொண்டிருக்கிறேன், எவ்விதமாய் நித்தமும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு வழிகாட்டுகிறார். ஒரு செழிப்பான அனுபவத்திற்குள்ளே உங்களை அழைத்து செல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேதத்தை பிரியமாய் வாசித்து தியானிக்கும், அதனாலே செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே கடந்து செல்லவும், ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கவும், அநேக ரட்சிக்கப்படுவதற்காக வார்த்தையை விதைக்கவும் ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வசனத்தை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜீவன் தருகின்ற ஒரு வசனமாய் ஒவ்வொருவருக்கும் காணப்பட, ஆண்டவரே ரட்சிப்புண்டாக்குற வசனமாய் காணப்பட, வாழ்வு தரும் வசனமாய், வழிகாட்டும் வசனமாய் காணப்பட ஆண்டவர் நித்தமும் உதவி செய்வீராக. கிருபை மாத்திரம் எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.